எங்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்தாயா, நாற்று நட்டாயா, களை பறித்தாயா, மாமனா மச்சானா மானங்கட்டவனேன்னு ஒரு டைலாக் வரும்.
ம்.
அந்த மாதிரி தான் இவர் எங்கே போனார்? இவருக்கு ஓட்டை பற்றி என்ன தெரியும்? ரெண்டு டைம் ஓட்டு போட்டிருக்காப்புல, உடனே எஸ்ஐஆர் பற்றி ஒரு தெரிஞ்சுக்கலாம். எவனோ எழுதி கொடுத்துருக்கான், ஏதோ ப்ராம்ப்டர் வச்சு படிச்சுட்டு போயிரு.
சார் பத்து நிமிஷம் பார்க்காம சொன்னார் சார்.
ஆமாம், ப்ராம்ப்டர் இருக்குல்ல, பதினஞ்சு அரை மணி நேரம் கூட பேசலாம்.
கட்டே இல்லை சார் வீடியோவில். வீடியோவில் கட்டே இல்லை சார்.
அதான் இப்போ நான் பேசுவேன் அரை மணி நேரம் சொல்லுங்கள், பேசினா சொல்லுங்கள், வா கட்டே எல்லாம் பேசுகிறேன், அப்படியே ஒரே கேமரா வச்சுங்க.
ஓகே
இந்த மாதிரி ப்ராம்ப்டரை பார்த்து பேசுகிற பேசுகிறோம், ஏதோ பார்க்காம பேசுகிறோன்னே பேசும்போது ப்ராம்ப்டரை பார்த்து பேசுகிறோம் அரை மணி நேரம் பேசுகிறோம் அப்படின்னாரு.
சார், வேறு எந்த தலைவரும் எஸ்ஐஆர் குறித்து இந்த அளவுக்கு விவரித்து மக்கள்கிட்ட கொண்டு போய் கடத்தலை அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்து என்ன பிரயோஜனம்? என்ன பிரயோஜனம் எதாவது வேணும்ல?
தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க சார்.
ஆர்ப்பாட்டம் பண்ணி என்ன பிரயோஜனம்? விஜய் வராருன்னு எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்திருக்காங்க. எல்லாம் பிள்ளை குட்டியோட குழம்பு பாதி குழம்பு அடுப்பில் போட்டு வந்திருக்காங்க. ஒன்றுமே விஜய் வரல என்ன உடனே இப்போ ஆர்ப்பாட்டத்துக்கு கூட்டம் காமிச்சிட்டு போயிட்டாங்க. அந்த மெண்டல் தான் பேசியிருக்கான். யார்? ஆதவ் அர்ஜுனா. அதை கேட்க இவன் பார்க்க வந்தான் காலங்காத்தால் ஒன்றுமே வீட்டுக்கு போனால் ஒன்றும் விளங்காதேன்னு சொல்லி அவன் திரும்பி போயிட்டாங்க. அவ்வளோதான். போகிற கடுப்பில் விஜய் வரலன்னு பேரிகார்டெலாம் உடச்சி விட்டு போயிருக்காங்க. இதுதான் நடந்தது. என்ன ஆர்ப்பாட்டத்தில் விஜய் பார்க்க வந்தாங்க, விஜய் வரலன்னு பேரிகார்டை உடச்சிட்டு போயிருக்காங்க. ஆதவ் அர்ஜுனா தன்னோட அரிப்பை சொரிஞ்சிருக்கான். வேறு என்ன நடந்தது?